சில காலகட்டங்களை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போல்லாம் ரொம்ப படித்தவங்க ரொம்ப கம்மி. அப்போ ரொம்ப படித்தவங்கெல்லாம் வரும்போது அவங்கள தெய்வத்துக்கு இணையாக வச்சு பார்த்தாங்க. ஐயோ, படித்தவங்க ரொம்ப அறிவானவங்க, ரொம்ப இதானவங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து திருமண பக்கமெல்லாம் படித்தவங்க இருக்கிறாங்க, திருமண பக்கமெல்லாம் ஒரு ஒரு ஏதோ ஒரு நாலேஜ் வளர்ந்தவங்க இருக்கிறாங்க. இன்னும் அதுக்கப்புறம் வந்த காலகட்டங்களில் இந்த ஸ்டேஜ் வரைக்கும் சும்மா அப்படி ஒரு கையில் ஒரு சின்ன ஃபோன் போதும், ஊர்பட்ட உலக விஷயங்களெல்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் எடுத்துக்கிறது அப்படிங்கிறத விட நிறைய வீடியோஸ் வருது, நிறைய விஷயங்கள் பேசுது, எல்லாமே பண்ணுது அப்படிங்கிறத விட, நான் கழிவை சாப்பிட்றேன்னா அல்லது உணவை சாப்பிட்றேன்னா, உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அது கழிவாகும். அந்த கழிஞ்சு போனதை சாப்பிட்ற அளவுக்கு எந்த மாதிரி புத்தி வச்சிருக்கிறேங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது, சரிங்களா? அந்த காலகட்டங்கள்லேருந்து பெரும்பாலும் என்னென்னா, அந்த அறிவு சார்ந்து படித்தவங்க, தமிழ் படித்தவங்க, தமிழ் பண்டிதர்கள், அப்புறம் மறுபடியும் அது சார்ந்து இருக்கக்கூடிய தமிழ் பயின்று அதுக்குன்னே பேசுகிறவங்க, ஞானம் சொல்கிறவங்க, இவங்கெல்லாம் ஆன்மீகம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை நம்ம அப்படியே பெப்பரப்பான்னு உட்காந்து அவங்க சொல்கிறதெல்லாம் அவ்வளோ உன்னிப்பாக கேட்போம். ஆனால் அதே வந்து சில விஷயங்களெல்லாம் உணர்வுபூர்வமாக இது பூர்வமாக சில சின்ன சின்ன இது சொல்கிறவங்களும் பெருசாக நம்ம கண்டுக்கிறதில்ல. என்னென்னா அவங்க படிச்சிருக்காங்க, அதை பற்றி தெரிஞ்சிருக்காங்க, அதனால் அவங்க சொல்கிறதுல அத்தனையிலையும் உண்மை இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய கருத்து இருக்குது, சரிங்களா? இன்னைக்கு வீடியோவை திறந்தால் யார் யார் ஆன்மீகம் பேசுறது அப்படிங்கிற எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நிறைய பேர் ஆன்மீகம் பேசுகிறாங்க. ஆன்மீகம் பேசுறது தவறில்லை. ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிட்டு அதை வந்து நீங்கள் ஒளிபரப்புறீங்க, அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. ஆனால் உங்களுக்கு தோணுனதெல்லாமே நடைமுறைக்கு சார்ந்தது, உங்களுக்கு தோணுனதெல்லாமே பக்திக்கு சார்ந்தது, நீங்கள் சொல்கிறதெல்லாமே நடைமுறையில் இருந்தது அப்படிங்கிற பொய் பித்தலாட்டம் பேசி வீடியோ போடாதீங்க. இதை கேட்ட முட்டாள் மனுஷங்க படிச்சிருந்தாலும் அறிவை கொஞ்சம் போய் அடமானம் வச்ச சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, கண்ட அதாவது ஒரு தலைவலி வந்து எல்லாத்துக்கும் ஒரே வகையான தலைவலி வராது, எல்லாத்துக்கும் வெவ்வேறு மாதிரி இருக்கும். அப்போ யாரோ ஒருத்தருக்கு வந்த தலைவலிக்கான